ஹாய் ஆல், இன்றைக்கி வந்து பாப்பாவோட பர்த்டே ப்ளஸ் ஸ்கூல் சேர்க்கறதுக்காக நான் வந்து கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாக்ஸ், இது வந்து 120 ரூபா என்னமோ ரேட் வந்தது. இது வந்து தொட்டுக்க ப்ளஸ் வந்து மேலே இது வைக்கிற மாதிரி நான் வாங்கியிருந்தேன். நல்லா இருந்தது பார்க்கவே. இது வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸாக வாங்கினேன். இது கொஞ்சம் நல்லா காற்று போகாத மாதிரி நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்தது. இதோட ரேட் வந்து 150 ரூபா. திறக்க முடியல. சரி, அப்புறம் வந்து 3 ஸ்பூன் வாங்கினேன். ஸ்பூன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சரி, நம்ம ஃபர்ஸ்ட் டைமாக வாங்குகிறோம், ட்ரை பண்ணி பார்ப்போம், அதுக்கப்புறம் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வேறு வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்தேன். இது வந்து ஒரு ஸ்பூனோட ரேட் வந்து 18 ரூபா போட்டிருக்கு. இதுவும் நல்லா இருந்தது, சூப்பராக. அதுக்கப்புறம் வந்து இது ஸ்நாக்ஸ் பாக்ஸு. அங்கே வந்து அதுக்கப்புறம் கேட்டதுக்கப்புறம் தான் சொல்கிறாங்க பிளாஸ்டிக்லாம் யூஸ் பண்ணக்கூடாது ஸ்கூலில் அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி பரவாயில்ல, வீட்டில் சும்மா வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் 2 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இதில் ரெண்டுமே ரோஸு ப்ளஸ் க்ரீனும் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வாட்டர் பாட்டிலு, இது வந்து 356 ரூபா. இது வந்து பிளாஸ்கில் வாங்கினேன்னா இந்த மாதிரி ஓப்பன் டைப்பு நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் இது ஒரு ஜூஸ் பாட்டில். ஜூஸ் பாட்டில் வந்து 50 ரூபாய். இது பிளாஸ்டிக் தான், ஆனால் வந்து நான் கொடுக்காம தான் வச்சுக்கணும், நாங்கள் தான் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஷூ, பாப்பாவுக்கு வந்து ஷூ வாங்கியிருந்தோம் ஸ்கூலுக்கு போகிறதுக்காக. ஷூவோட ரேட் வந்து 367. இது வந்து 100 ரூபாய் என்னமோன்னு நினைக்கிறேன். ரெண்டு ஷூமே வந்து நான் 458 ரூபாய்க்கு தான் வாங்கினேன். அப்புறம் வந்து கொஞ்சம் ட்ரெஸ்ஸு, பர்த்டேவுக்காக ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கொலுசு ஒன்று அறந்துருச்சு. கொலுசு அறந்துருச்சா, அதை கொடுத்து நான் என்ன பண்ணேன்னாக்கா பாப்பாவுக்கு வந்து ஒரு செயின் ஒன்று வாங்கினேன். இதான் அந்த செயின். பார்க்கவே நல்லா இருந்தது. ஒரு டாலர் தனியாக வாங்கிக்கிட்டேன்னா இது ஒரு அம்மாவும் பொண்ணும் இருக்கிற மாதிரி நல்லா இருந்தது. அப்புறம் வந்து செயின் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. இந்த இந்த கம்பி கம்பியாக கோத்து கோத்து இருந்த மாதிரி இருந்தது. ஒரு கொலுசு வந்து பாப்பா காண அடிச்சிட்டாங்க. அந்த கொலுசை கொடுத்து இந்த செயின் ப்ளஸ் வந்து ஒரு டாலரு, ஒரு கை செயின் 3 வாங்கினேன். இது பாப்பா பிறந்த நாளுக்காக நான் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஒரு 100 ரூவா கொடுக்க சொல்லியிருந்தாங்க. மொத்தத்துக்கு 3100 ரூபா வந்தது. ஒரு 100 ரூபா கொடுத்தோம். 3000 ரூபாய்க்கு எல்லாமே திங்ஸ்லாம் இருந்ததுன்னு சொல்லிட்டு கொலுசு இருந்ததுன்னு சொன்னாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.